Modi யா லேடியான்னாங்க. எங்களுக்கு டாடி, எங்க அம்மா ஜெயலலிதா வழியில தான் நாங்கள் வரோம் அப்படின்னு. எங்க வந்தீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொரு கட்சி தேமுதிக, இவங்கெல்லாம் போய் சேர்றதுக்கு என்ன காரணம்? என்ன சிறப்பான ஆட்சியை எடப்பாடி தராருன்னா போறாங்க. ஆட்சியை எதிர்த்துத்தான் அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். மூழ்கிற கப்பலில் யார் சேர்ந்தாலும் கவலை இல்லை, அந்த கட்சி மூழ்க போகுது. நம்முடைய மாவட்டத்தில் தொடர்ந்து பொதுக்கூட்டங்களில் பேசி கழகத்தினரை மாத்திரமல்ல வாக்காளர் பெருமக்களையும் நம்முடைய அணிக்கு வெற்றியை தேடித் தருவதற்காக வருகை தந்திருக்கின்ற பட்டிமன்றங்களில் நாயகன் நகைச்சுவை தென்றல் அருமை சகோதரர் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சரும் நம்முடைய தொகுதியினுடைய செல்லப்பிள்ளையுமான அருமை சகோதரர் தயாநிதி மாறன் அவர்களே, மேடையில் விற்றிருக்கிற கழக முன்னோடிகளே, அனைவர் பெயரையும் சொல்ல நேரம் இல்லை. இந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேரையும் நான் பெயர் சொல்லி அழைத்ததாக கருதி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு இளைஞர் எழுச்சி நாள் என்பது ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட முன்னேற்றக் கழகத்திலே நாம் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இளைஞர்கள் தினம் என்று ஒரு தினம் வருவதைப் போல அவருடைய பிறந்த நாளை இளைஞர்கள் நாளாகத்தான் கொண்டாடுகிறோம். அவர் இளைஞராக இருந்தபோது ஆரம்பித்ததென்றாலும் தொடர்ந்து இளைஞர்களை திராவிட முன்னேற்றக் கழகம் என்றைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முதுகெலும்பாக இளைஞர்கள் இருக்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் இளைஞர்களை நாம் ஊக்கப்படுத்துகிற அந்த விழாவாகத்தான் இந்த விழாவை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த விழாவினுடைய நோக்கம் தலைவர் தளபதி 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், இந்த நாட்டுக்காக அவர் தன்னுடைய அளப்பரிய சாதனைகளை செய்திட வேண்டும் என்ற ஒரு பக்கம் இருந்தாலும், இன்றைக்கு நாடு என்ன நிலையில் இருக்கிறது என்பதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமையிலும் நாங்கள் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 7 வருடங்களாக ஆட்சியில் இல்லை, 8 வருடங்களாக போகிறது. ஆனாலும் நாங்கள் தொடர்ந்து உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பதற்கு காரணம், மக்கள் பணியாற்றுவதிலே திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் தலை சிறந்த இயக்கம் என்பதை நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம், அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு அரசியல் இயக்கமாக மாத்திரமல்ல, இது ஒரு சமுதாய இயக்கமாகவும் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். வெற்றி கிட்டுகிற போது, பொறுப்புகள் எங்களுக்கு வழங்குகிற போது, அந்த பொறுப்பிலிருந்து உங்களுக்கு வேண்டிய காரியங்களை அரசாக இருந்தால் அரசு மூலம் நடத்தி காட்டுகிறோம். ஆக எங்களுக்கு வெற்றி கிட்டாத போது கூட எதிர்க்கட்சியில் இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக நாங்கள் போராட்டங்களை நடத்தி ஆர்ப்பாட்டங்களை நடத்தி மக்கள் பணியை மட்டுமே செய்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு இந்த நாடு சிக்கியிருக்கிற சூழ்நிலையில் இந்த நாட்டை மீட்க வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி இந்த ஆட்சி மாற்றங்களை நாம் கொண்டு வர வேண்டும். அதற்காகத்தான் நீண்ட நாட்களாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த தேதி, அந்த தேதியை கூட ஜவ்வு மிட்டாயை இழுப்பதைப் போல இப்பொழுது அறிவிப்பதா நாளை அறிவிப்பதா என்றெல்லாம் ஒரு குழப்பம் வந்து ஒரு வழியாக இன்று மாலையிலே தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2004 நாடாளுமன்ற தேர்தல் பிப்ரவரி 29ஆம் தேதி அறிவித்தார்கள். 2009 நாடாளுமன்ற தேர்தல் ஜனவரி 3 அறிவித்தார்கள். 2014 ஜனவரி 2 அறிவித்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு மாத்திரம் ஜனவரி இந்த மாதம் மார்ச் மாதம் 10ஆம் தேதி அறிவித்திருக்கார் என்று சொன்னால் இதுவே ஒரு நீண்ட இழுபறிக்கு பின்னால் தான் தேர்தல் கமிஷன் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. காரணம், மத்தியில் இருக்கிற ஒரு ஆட்சி தன்னாட்சியாக இயங்கக்கூடிய சிபிஐயாக இருந்தாலும், வருமான வரித்துறையாக இருந்தாலும், நீதிமன்றங்களாக இருந்தாலும், அல்லது தேர்தல் கமிஷனாக இருந்தாலும், இவைகளெல்லாம் தன்னாட்சி அமைப்புகளை உள்ள இந்த நிறுவனங்களை எல்லாம் அப்படி நடத்த விடுவதில்லை. எல்லாவற்றிலும் தலையிடுகிறார்கள். இந்த ஆட்சி தலையிடுவதற்கு உதாரணம் இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற எடப்பாடி ஆட்சி தான். இவர்கள் மீது இருக்கிற வழக்குகள், தட்டி எழுப்பப்படக்கூடிய வழக்குகள், எஃப்ஐஆர் போடக்கூடிய வழக்குகள், சிறைக்கு செல்லக்கூடிய வழக்குகள் இருக்கிறது. இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணி எடுத்த 89 கோடி ரூபாய் ஆர்கே நகரில் தந்த பணம் தந்தார்கள் என்று சொல்லி எடுக்கப்பட்ட அந்த ரசீதில் முதலமைச்சர் உள்பட சில அமைச்சர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறது. இது குறித்து ஒரு எஃப்ஐஆர் கிடையாது. பான் மசாலா குட்கா வித்ததில் 40 லட்சம் ரூபாய் மாத லஞ்சம் வாங்கினார்கள் அமைச்சர் விஜயபாஸ்கர், டிஜிபியாக இருக்கிற ராஜேந்திரன், ஓய்வு பெற்றிருக்கிற ஜார்ஜ். இன்கம் டேக்ஸ் கடிதம் எழுதியது, இதுவரையிலே நடவடிக்கை இல்லை. இது குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் வரையிலே சென்று வழக்கு போட்டு, அந்த வழக்கை நான் தான் போட்டேன். உச்ச நீதிமன்றம் வரையிலே சென்று சிபிஐ விசாரிக்கலாம் என்று அந்த சிபிஐ விசாரணை கொண்டு வந்தோம். இதுவரையில யாரையும் இந்த அரசாங்கத்தை தொடல. பல வழக்குகள், நேரம் இல்லை, நான் சொல்லிக்கிட்டே போலாம். இந்த வழக்குகளிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் மிரட்டியே, மத்திய அரசு மிரட்டியே மாநில அரசை கூட்டணியிலே சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதில் வேற சொல்கிறாங்க, எங்கள் அம்மா ஜெயலலிதா வழியில் தான் நாங்கள் வரோம் அப்படின்னு. எங்கே வந்தீங்க? அவங்க போன தேர்தல் எப்படியா நின்னாங்க? Modi யா லேடியான்னாங்க. நேற்று ஒரு மந்திரி சொல்கிறான், எங்களுக்கு டாடி Modi என்றான். அதான் நல்லா சொல்கிறீங்க, எல்லாருக்கும் நல்லா தெரியுது, யாரையும் ஏமாற்ற முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்த ஆட்சி எதிர்ப்பதற்கென்று நாங்களெல்லாம் இருக்கிறோம். எங்கள் பக்கம் இருக்கிற கூட்டணியில் எல்லா கட்சியும் எதிர்கட்சிகள் ஒரு அணியில் இருக்கு, ஆளுங்கட்சியில் ரெண்டு அணி இருக்கு. எதிர்க்கிற அணியும் போய் சேர்ந்துருக்கு, இப்போ போய் ஆதரிக்கிற அணியும் சேர்ந்துருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொரு கட்சி தேமுதிக, இவங்கெல்லாம் போய் சேர்றதுக்கு என்ன காரணம்? என்ன சிறப்பான ஆட்சியை எடப்பாடி தராருன்னா போறாங்க. ஆட்சியை எதிர்த்துத்தான் அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல போய் கீழே ரொம்ப கேவலமா AnbumaniRamadoss பேசியிருக்காரு. ஆனா அவர் போய் அங்கதான் சேர்ந்துட்டாரு. இப்ப மறுபடியும் இன்னொரு போய் அங்க சேர்றாங்க. அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. யார் மூழ்கிற கப்பலில் யார் சேர்ந்தாலும் கவலை இல்லை, அந்த கட்சி மூழ்க போகுது. எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் ஒரு கட்சி எப்ப பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிங்களோ அப்பவே தமிழ்நாட்டில் 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது எல்லாருக்கும் தெரியும். இது தந்தை பெரியார் பிறந்த பூமி. இங்க RSSஓ பாசிசமோ வெற்றி பெற்றதா வரலாறு கிடையாது. ஜெயலலிதா இதே 2004 பாரதிய ஜனதாவோடு சேர்ந்த காரணத்தினால்தான் 40 தொகுதிகளில் மக்கள் தோற்கடித்தார்கள். அந்த ஜெயலலிதா இப்ப இல்லை. ஜெயலலிதா பேரை சொல்ற எடப்பாடி, அவர் பேரை சொல்ற தினகரன், இவங்க தான் இருக்கிறாங்க. அதனால இந்த ஆட்சியை எதிர்த்து நாம் இன்றைக்கு ஒரு களத்தில் நிற்கிறோம். இந்த களத்தில் இருக்கிற நம்முடைய அணியின் சார்பாக நடைபெற போகிற தேர்தலில் பாராளுமன்றத்திலும் மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி, பொதுவாக மாநிலத்தில் மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஒரு 1.5 ஆண்டுகளாக நான் கூட பல கூட்டங்களில் சொல்லுவேன், எங்கேயா யாராவது பார்த்தா ஏன் இந்த ஆட்சியை கவிக்கலன்னு கேட்பாங்க. எப்பவுமே ஒரு ஆட்சியை யாரும் கவிழ்த்தது, நான் 40 வருஷம் அரசியலில் 3 முறை எம்எல்ஏ வந்திருக்கேன், யாரும் ஆட்சியை கவிழ்த்துக்கிறத விரும்பவே மாட்டாங்க. ஆட்சி கவிழ்ப்பை கண்டிப்பார்கள் மக்கள். ஆனால் இந்த ஆட்சியை தான் கேட்டுட்டு இருக்காங்க, எப்போ கவிழ்ப்பீங்க இந்த ஆட்சி அப்படின்னு. இப்போ மக்கள் கையிலேயே அது வந்திருக்கு. ஜனநாயகங்கிற வாக்கு உங்கள் கையில் வந்திருக்கு. இப்போ இடைத்தேர்தல்னு 21 தொகுதிகளுக்கு அறிவித்திருக்கிறார்கள். அது முழுமையான அறிவிப்பு வரலன்னா அந்த இடைத்தேர்தல் 21 தொகுதியிலும் வறுமையானால் இந்த 40ஓடு சேர்த்து அது வருகிற போது 40ஓடு 21 கூட்டினா 97 சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது நம்மோடு இருக்கிறார்கள். 21 இடத்திலும் திமுக அமோக வெற்றி பெற்று 118 இடங்களை கைப்பற்றி தனிப்பெரும் கட்சியாக நிச்சயமா உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிற இடத்துல தலைவர் தளபதி அவர்கள் கோட்டையில் இருப்பார். ஆகவே இதை நாம் சாதாரண தேர்தலாக எடை போடாமல் மத்தியிலே ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தால்தான் இந்த ஆட்சியை தூக்கி எறிய முடியும். ஆகவே Modi யை பற்றி பேச வேண்டும் என்றால் நேரம் அதிகமாகும். ஆனால் அதனால் நம்ம நகைச்சுவை தென்றல் இருக்கிறாரு, நம்முடைய தயாநிதி மாறன் பேசணும். அதனால் வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களிடையே நான் உரையாற்றுகிறேன் என்று சொல்லி, நடைபெற போகிற தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியை பொறுத்தவரையில் இந்த சட்டமன்றத்தில் 2 பகுதி கழகங்களாக இருந்தாலும் வரப்போகிற ஏப்ரல் 18ஆம் தேதி என்று அறிவித்திருக்கிறார்கள் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல். தேர்தல் அறிவித்த பிறகு முதல் கூட்டமாக இந்த வட்டம் இங்கே செயல்பட்டு உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த வட்டத்தை பொறுத்தவரையில் இது தியாகராய நகர் தொகுதியிலிருந்து ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு மாறிய வட்டம். அன்றைக்கு ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்தபோது கூட திராவிட முன்னேற்ற கழகம் பல படு தோல்வியை சந்தித்த போது கூட இந்த வட்டாரம் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணியில் இருந்த வட்டம் என்பதை நான் அறிவேன். ஆகவே இப்பொழுது நடைபெறுகிற தேர்தலில் சென்னையிலேயே அதிக வாக்குகளை பெறுகிற வட்டமாக இந்த வட்டம் இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு இந்த தோழர்கள் இந்த தேர்தலை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு, இளைஞர்கள் மாத்திரமல்ல, இங்கே எனக்கு மேடைக்கு வந்தாங்க பாருங்க சரோஜினி அவர்கள் மகளிர், அவருடைய வயது, அவங்கெல்லாம் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி அமைப்பாளர், ஒரு ஆர்வமாக மேடைக்கு படியேறி வராங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த ஆர்வம் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் நிச்சயம் எடப்பாடி அல்ல, Modi அல்ல, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் வீழ்த்துகிற சக்தி நம்மகிட்ட இருக்கு. ஆகவே நீங்கள் அத்துணை பேரும் ஒற்றுமையாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னம் உதயசூரியன் சின்னத்திலே பெருவாரியான வாக்குகளை அளித்து மாற்றா டெபாசிட் போச்சு அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு இந்த தொகுதியில மத்திய சென்னையிலே நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.